இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நிறைய சிறப்புகளோட இருக்கு அப்படின்னு நீங்க போன பதிவுல சொல்லியிருந்தீங்க.
ஆமா.
அந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய சப்தமி திதிக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு நம்ம பேசும்போது நீங்க சொன்னீங்க மேம்.
ஆமா.
என்ன சிறப்பு, தனி சிறப்பு இந்த சப்தமிக்கு என்ன அப்படிங்கறத மக்களுக்காக சொல்லணும்.
இப்போ இந்த வாரம், அதாவது நம்மளுடைய நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா சப்தமி திதி. சரி, இதுல என்ன மாதிரியான குறைபாடுகளுக்கும் நம்ம பெரியவர்கள் வந்து ஒரு வழியை சொல்லிட்டு போயிருக்காங்க.
விசேஷம்?
அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி சப்தமி திதியில இருக்கக்கூடிய பெண்களுக்கும் சரி, வேலைக்கு போறக்கூடிய பெண்களுக்கும் சரி, சில நாட்கள்ல சில பரிகாரங்கள் வந்து பெரியவங்க சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இப்ப வரக்கூடிய இந்த சப்தமி திதி.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நிறைய சிறப்புகளோட இருக்கு அப்படின்னு நீங்க போன பதிவுல சொல்லியிருந்தீங்க.
ஆமா.
அந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய சப்தமி திதிக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு நம்ம பேசும்போது நீங்க சொன்னீங்க மேம்.
ஆமா.
என்ன சிறப்பு, தனி சிறப்பு இந்த சப்தமிக்கு என்ன அப்படிங்கறத மக்களுக்காக சொல்லணும். அதுக்கு முன்னாடி மேம், நம்மளோட சென்ற பதிவுல ஒருத்தர் போட்டிருந்த ஒரு கொஸ்டின், அதுக்கு நீங்களே பதிலும் கொடுத்திருந்தீங்க.
ம்.
என்னன்னா, அமாவாசை பதிவுல போட்டிருந்தாங்க, அந்தமான்ல வந்து காக்கா இல்ல அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமா.
இல்ல இப்ப காக்கா இருக்கு, நான் பிஸ்கெட் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேபி ப்ராபப்ளி சுனாமிக்கு அப்புறம் அந்த காக்கா வந்திருக்கலாம் அப்படின்னு போட்டிருந்தீங்க.
ஆமா. ஆமா.
இதே மாதிரி துபாயில இருந்தும் நமக்கு கமெண்ட் வந்திருந்தது மேம், காக்கா இல்ல அப்படின்ற மாதிரி.
ஆமா. ஆமா. ஆமா.
இந்த மாதிரி வெளிநாடுகள்ல இருந்து துபாய், ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் போடும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. உங்க பதிவை பார்த்துட்டு எவ்வளவு தமிழ்நாட்டு மக்கள் வந்து எங்க எந்த மூலையில இருந்தாலும் நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்டு அவங்க கமெண்ட் கொடுக்கறது வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியா இருந்தது மேம் எனக்கு.
ஆமா. இல்ல, என்னன்னா, நான் ராஜ் டிவியில பண்ண டைம்லயே அப்போ 2011ல யூடியூப் பண்ணேன் நான். இன்னைக்கு தான் யூடியூப் ரொம்ப பிரபலமா இருக்கு. அப்போ யூடியூப் பத்தி ரொம்ப யாருக்குமே அவ்வளோ தெரியாது. அப்போ நம்ம பண்ற யூடியூப் பதிவுகள் எல்லாமே வந்து ராஜ் டிவியில நம்ம என்ன பண்றோமோ, ராஜ் டிவிக்காரங்க அதை யூடியூப்ல அப்பவுமே பதிவு வந்து பண்ணுவாங்க. மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, கனடால இருந்தெல்லாம் என்ன கால்ஸ் வரும்னா, எங்களுக்கு வந்து அம்மா அப்பா இல்லை, நாங்கள் இந்த இடத்துல வந்து செட்டில் ஆகி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஸோ நம்மளுடைய கல்ச்சர் என்ன, நம்மளுடைய இதில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லித்தரது வந்து நாங்கள் ரொம்ப ஹாப்பின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்பவுமே நான் நினச்சிப்பேன், ஒரு குளோபலாக நம்ம வந்து எவ்வளோ தூரம் மக்களுக்கு வந்து ஒரு குருவாக இருந்து அதை சொல்லித்தரோம் அப்படின்னு. இன்னைக்கு யூடியூப்புங்கிறது ரொம்ப ஒரு எல்லார் கையிலையும் ஒரு ஃபோனுக்கு இருக்கும்போது யூடியூப் வந்து I think ஃபோன்லேயே இப்போல்லாம் இன்பில்ட் ஆப்பை வந்துருச்சு அது. கண்டிப்பாக இது மூலமாக இதெல்லாம் வந்து நிரந்தரமாக இருக்கக்கூடிய பதிவுகள் தானே. இது எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த பதிவுகள் அப்படியே இருக்கு.
ஆமா, அழியாது. இன்னும் வர சந்ததிகள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு மேம். ஏன்னா சொல்லித்தரத்துக்கு இப்ப ஆள் இல்ல.
ஆமாம்
பாட்டி தாத்தாவோ இல்ல அப்பா அம்மாக்கே நிறைய விஷயங்கள் தெரியல.
ஆமாம்
இப்ப உள்ள ஜெனரேஷன் பேரண்ட்ஸ்க்கு நிறைய விஷயங்கள் தெரியல. சோ இந்த மாதிரி பதிவுகளை பார்க்கும்போது நிறைய நல்ல விஷயங்கள் மக்கள் வந்து கத்துக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். எனக்கு என்ன சந்தோஷம்னா, I think நீங்கள் எல்லாருமே வந்து இதெல்லாம் டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. உங்களுடைய கிராண்ட் சில்ட்ரன், அதுக்கப்புறம் வரக்கூடிய சந்ததிகள் அதை படிச்சும் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து காலத்தில் வந்து அழியாத பொக்கிஷங்கள்.
நிச்சயமா மேம். நீங்க இப்ப சொல்லுங்க மேம் அந்த திதி பத்தி.
திதி வந்து இப்போ இந்த வாரம், அதாவது நம்மளுடைய நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சப்தமி திதி. சரி, இதில் என்ன விசேஷம் அண்ட் இந்த திதியில நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஒரு குழந்தை பிறந்த உடனே ஃபர்ஸ்ட் நம்ம கேட்க வேண்டியது, ஐயோ இதுங்களுக்கு குறைபாடு இல்லாத இருக்கா அப்படிங்கிறது தான். அண்ட் வந்து எவ்வளோ ஒரு ப்ரெக்னென்ட் லேடிஸுமே ஒரு மன உளைச்சல்ல தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. டெலிவரியுமே அந்த மாதிரி தான் இருக்குது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமுமே ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு பயத்தோடையே தான் நம்ம வாழ்க்கையை வந்து ஓடிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆரோக்கியமாக இருக்கட்டும், இல்லை குழந்தைங்களினுடைய ஆரோக்கியமாக இருக்கட்டும், நமக்குமே யாரை எடுத்து பார்த்தாலும் இன்னைக்கு சின்ன குழந்தையிலேருந்து ஒரு விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்குது. காரணம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் ஏசி ரூம்லேயே உட்காந்துக்கிறோம், சூரிய ஒளியை நம்ம மேலே படுறதில்லை அப்படிங்கிறது தான் காரணமே. அப்போது இந்த மாதிரியான குறைபாடுகளுக்கும் நம்ம பெரியவர்கள் வந்து ஒரு வழியை சொல்லிட்டு போயிருக்காங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சப்தமி திதியில சூரியனினுடைய வழிபாடு. நம்ம என்னைக்காவது சூரியனோட வழிபாடை பற்றி யோசிச்சிருக்கோமா? யோகா பண்றவங்க மட்டும்தான் சூரிய நமஸ்காரம்னு. எல்லாருமே யோகாலாம் பண்றது கிடையாது. சும்மா நம்ம அப்படி பார்க்கும்போது ஐயோ நாளையிலேருந்து நம்மளும் பண்ணணும்லாம் சொல்லுவோம். பட் ரெகுலராலாம் நிறைய பேரால பண்ணவே முடியறது கிடையாது. அதான் ப்ராக்டிக்கலான ஒரு உண்மை. நானே பண்றது இல்லை. என்னாலையுமே ஒரு ஃபேமிலியில நம்ம வந்து லேடிஸ் காலையில எந்திரிச்சோம்னா கிச்சனுக்குள்ளே போயிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து பிள்ளைங்க கிளம்பணும், ஆஃபீஸ்க்கு ஹஸ்பண்ட் கிளம்பணும், அதுக்கப்புறம் மற்ற வீட்டு வேலைகள் இருக்கும், நம்மளால் அதுலேருந்து வெளியில் வரவே முடியாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் சரி, வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கும் சரி, சில நாட்கள்ல சில பரிகாரங்கள் வந்து பெரியவங்க சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இப்ப வரக்கூடிய இந்த சப்தமி திதி. இதை வந்து மித்ரா சப்தமி இல்லைன்னா நந்தா சப்தமின்னு சொல்லுவாங்க. இந்த விருச்சிக மாசம், அதாவது கார்த்திகை மாசம் வளர்பிறை சப்தமி, சுக்லபக்ஷ சப்தமின்னு பேர் இதுக்கு. ஸோ எப்படி வந்து நமக்கு ரத சப்தமி ரொம்ப விசேஷமோ, தை அமாவாசைக்கு அப்புறம் வரும் ரத சப்தமி. ஸோ அது எப்படி நமக்கு ஒரு விசேஷமோ அதே போல இந்த விருச்சிக மாசம், இந்த கார்த்திகை மாசத்துல சூரியனுக்கு வந்து ரொம்ப ஒரு உகந்த ஒரு நாள் வந்து இந்த நந்தா சப்தமி இல்லைன்னா மித்ர சப்தமின்னு சொல்றது. ஸோ சூரியன் குறைபாடு இருக்கக்கூடிய ஜாதகங்கள், இப்ப இந்த சூரியன் குறைபாடு இருக்கக்கூடிய ஜாதகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும். ஸோ பாடியில வந்து நமக்கு எப்பவுமே ஒரு டயர்ட்னஸ், இந்த விட்டமின் டி டெஃபிஷியன்சி, நமக்கு பிறவியிலேயே இருக்கக்கூடிய ஒரு சில குறைபாடுகள், கல்யாணத்துல இதுல வரக்கூடிய தடங்கல்கள், குழந்தை பிறப்புல வரக்கூடிய தடங்கல்கள், இப்படி சூரியனினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இதுல தலையாய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பித்ரு சாபம் அப்படின்னு சொல்றது. ஐயோ நமக்கு வந்து பித்ரு சாபம் இருக்குன்னு சொல்றாங்க, நான் வந்து இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு தெரியலன்னு சொல்றவங்களுக்கும் இந்த மித்ர சப்தமி இல்லைன்னா நந்தா சப்தமி ரொம்ப ரொம்ப உகந்த நாள். இதுல என்ன செய்யணும் அப்படின்னா காலையில நீங்க வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். சூரியனினுடைய வழிபாடு இன்றைய நாள்ல மிகச்சிறந்தது. இந்த மித்ரா சப்தமியில சூரியனுக்கு என்ன பண்ணணும், நீங்க காலையில எந்திரிச்சு கிழக்கு முகமாக ஒரு விளக்கேத்தி வைங்க. அதுவும் நீங்க வந்து ஒரு மொட்டை மாடியில சூரிய உதயத்துல நீங்க விளக்கேத்தி வச்சு அந்த விளக்குல ரெண்டு அந்த செம்பருத்தி பூ கிடைச்சதுன்னா ரொம்ப விசேஷம். ஸோ உங்க வீட்லயே செம்பருத்தி பூ இருக்கு பறிச்சு வைக்கிறதுனா இன்னும் வசதி. ஸோ ஒரு சின்ன கோலம் போட்டுக்கோங்க, கிழக்க பார்த்த மாதிரி ஒரு விளக்கு வந்து ஏற்றி வைங்க. அதுவும் சூரியன் உதிக்கக்கூடிய திசை. ஸோ கிழக்கு முகமாக அந்த விளக்கை வந்து ஏற்றி வைக்கலாம். ஒன்று ஏற்றுவது நல்லது. அப்படி இல்லைன்னா சப்தமி திதியாக இருப்பதனால் 7 தீபங்கள் ஏற்றலாம். அது மொட்டை மாடியில நீங்க வந்து ஒரு திறந்த வெளியில வந்து பண்றது ரொம்ப நல்லது. உங்க வீட்டுல பால்கனி இருந்தா பால்கனியில பண்ணுங்க. 7 தீபம் ஏத்தணும். சப்தமி அப்படிங்கிறதுக்காக இது சூரியனுக்கான வழிபாடு. அதனால ஒரு 7 விளக்கு நெய் விளக்கு ஏத்தலாம். 7 விளக்கு ஏத்தி வச்சு சூரியனினுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். ஆதித்ய ஹிருதயம் படிக்கலாம். இல்லைன்னா அந்த மந்திரத்தை காதால கேட்கலாம். அண்ட் அன்னைக்கு வந்து அந்த சூரியனுக்கான ஒரு நெய்வேத்தியம் செய்வோம் இல்லையா, அதனால சக்கரை பொங்கல் வந்து நீங்க வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். இல்லை நீங்க கேசரி பண்ணி கூட வைக்கலாம் நெய்வேத்தியத்திற்கு. சூரியனுக்கு வந்து அதை நெய்வேத்தியம் பண்ணிட்டு ரத்த சப்தமிக்கு எப்படி நம்ம பண்ணுவோமோ அதுதான். ஸோ 7 தீபங்கள் ரத்த சப்தமியில மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம்னா எருக்க இலையை வச்சு குளிப்போம். ஸோ அது வந்து இதில் கிடையாது. சூரியனுக்கான அந்த நீங்கள் ஒரு செம்பருத்தி பூ போட்டோ இல்லைன்னா செவ்வரளி போட்டோ நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். கோவிலில் போய் நவகிரகத்தில் சூரியனுக்கு வந்து விளக்கேற்றலாம். ஸோ 7 தீபம் சூரியனுக்கு வந்து தீபம் போட்டு 7 முறை சூரியனை வந்து வலம் வருவது ரொம்ப நல்லது. ஸோ சூரியன் வந்து தனியாக இருந்தார்னா 7 முறை நீங்கள் வலம் வரலாம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியன்னா 9 முறை நீங்கள் வலம் வருவது ரொம்ப விசேஷம். அதனால் அன்றைய நாளில் நம்ம கோதுமை தானம் பண்ணலாம். நீங்கள் சூரிய பகவானுக்கு நீங்கள் கோதுமையில் ஏதாவது ஸ்வீட் செய்ய முடியும்னா கோதுமையில் இந்த அல்வா செஞ்சு நைவேத்தியம் பண்ணி அதை ஒரு 4 பேருக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது முழுமையாக செய்யறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, சூரியன் அப்படிங்கிற இந்த கிரகம் வந்து நம்ம தகப்பன் வழியாக வரக்கூடிய வியாதிகள், தகப்பன் வழியாக வரக்கூடிய பாபங்கள், தகப்பன் வழியில இருக்கக்கூடிய இந்த பித்ரு சாபங்கள், இது எல்லாம் நிவர்த்தி ஆறதுக்கு இந்த மித்ர சப்தமி ரொம்ப விசேஷம்.
ரொம்ப சிறப்பு மேம். சப்தமிக்கு என்ன விசேஷம் அப்படின்னு இந்த பதிவுல சொல்லியிருக்கீங்க. அதுவும் கார்த்திகை மாத சப்தமிக்கு என்ன சிறப்பு, மக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு அழகான பதிவா கொடுத்ததற்கு நன்றி மேம்.
ஆமா, நிறைய சிவன் கோவில்கள்ல பாத்தீங்கன்னா சூரியன் தனியாவே இருப்பார். ஸோ அங்க போய் நீங்க வணங்கிட்டு வர்றதே ரொம்ப விசேஷம்தான்.
கண்டிப்பா மேம். மக்களும் இந்த பதிவை பார்த்துட்டு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, இல்ல மேம் கிட்ட ஏதாவது ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கூட இதே பதிவுல கமெண்ட்ஸ்ல நீங்க போட்டீங்கன்னா அதை நிச்சயமா மேம் கிட்ட சொல்லி அதற்கான பதிலும் நான் வாங்கி தரேன்.
நீங்க வந்து இதுல ஒரு டவுட் வரும், மேம் புது விளக்கு வாங்கி ஏத்தணுமா இல்லை வீட்டில் இருக்கிற விளக்கே நீங்கள் ஏற்றலாமான்னு. கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் இந்த கேள்வியை கேட்பீங்க. நீங்கள் புது விளக்கு வாங்கி ஏற்றினாலும் சரி, வீட்டில் இருக்கிற விளக்கு வாங்கி ஏற்றினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் 7 விளக்கு ஏற்றி திறந்த வெளியில், அதாவது ஒரு பால்கனிலையோ வீட்டுக்குள்ளே இதை நீங்கள் செய்யாதீங்க, வீட்டுக்கு வெளியில் செய்யணும். காலையில் வேலையை மட்டும்தான் செய்யணும். 8 மணி 8:30 மணிக்குள்ளே செய்யணும். ஸோ நீங்கள் 9 மணிக்கு எந்திரிக்கிற ஆசாமிகளாக இருந்தால் கஷ்டம். அதுக்கு நீங்கள் ஒரு கேள்வியை தயவு செஞ்சு கேட்காதீங்க.
நிச்சயமா மேம். Thank you ma'am.